வணக்கம் நண்பர்களே. இந்த வார eot சீரியஸில் ஒரு அடிப்படை கேள்வி. நிறைய பேர் இந்த பனிக்காலத்தில் ஒரு அடிப்படையாக ஒரு கேள்வி கேட்பாங்க, சார் தலைக்கு குளித்தா சளி பிடிச்சிக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் நிறைய குழந்தைங்களாம் அட்மிட் பண்ணி இல்லை இந்த ஃப்ளூ சீசனில் டிஸ்சார்ஜ் பண்ணுறப்ப எல்லோரும் மறக்காமல் கேட்குற கேள்வி இதுதான், சார் எப்போ தலை குளிக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி இல்லாமல் டிஸ்சார்ஜ் யாரும் ஆகவே மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி சளி காய்ச்சல் தான் வந்து அட்மிட் ஆகுறாங்க. ஸோ மறுபடியும் தலை குளித்தா சளி பிடிச்சிக்குமா அப்படிங்கிறது ஒரு அடிப்படை கேள்வி. ஸோ தலை குளிக்கிறதுக்கும் சளி பிடிக்கிறதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா, இல்லை அது ஒரு மித்து தானா? பார்ப்போம் வாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
இந்த தலைக்கு குளித்தா சளி பிடிக்கும் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் கூடிய பெரியவங்கள் எப்போவுமே காலங்காலமாக சொல்கிறது தான். இது வந்து நம்ம தமிழ்நாடு india மட்டும் இல்லைங்க, உலகம் முழுதாக எல்லாருமே ஒரு அப்சர்வ் பண்ணக்கூடிய ஃபினாமினன். ஆகுனா நம்ம எப்போவுமே சும்மா இவங்கெல்லாம் கிடக்குறாங்க ஏதோ ஒன்று கதை விட்டுக்கிட்டு அப்படின்னு நம்ம நினைப்போம். இதில் ஆரம்பத்தில் நான் கூட அப்படின்னு நினச்சிருக்கேன், என்னென்னா தலை குளிக்கிறதுக்கும் சளி பிடிக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சில அப்சர்வேஷனல் ஸ்டடீஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. உங்களுக்கு ஜென்ரலாக வந்து ரொம்ப நம்ம குளிச்சுட்டு கை கால்லாம் வந்து ரொம்ப சில்லாக இருக்குது, அப்போ வெளியே போகும்போது சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு. அதில் வந்து என்ன வகையான சளி அப்படிங்கிறது பிரிக்கணும். ஏற்கனவே நான் சில வீடியோஸ்லாம் சொல்லியிருக்கேன். சளி அப்படின்னு நம்ம சொல்கிறது இன்ஃபெக்ஷன் சளி, அலர்ஜி சளி, நம்ம ரெண்டு வகையாக பிரிச்சுக்கணும். ஸோ இன்ஃபெக்ஷன் சளி அதிகமாகுமா அப்படின்னு வந்து பார்த்தா, உங்களுக்கு ஒரு ஆராய்ச்சியில் கார்டிஃப் யூனிவர்சிட்டி யூகேல ஒரு அருமையான ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. சரிங்களா? அவங்க என்னென்னா, அவங்க வந்து தலைக்கு கூட குடிக்கல, கை கால்களை வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து அப்படியே ஒரு நல்ல சில்லுன்னு தண்ணியில் நல்லா ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி வச்சுட்டு அப்புறம் அவங்கள வந்து அப்சர்வ் பண்ணி பார்த்துருக்காங்க. இன்னொரு குரூப் வந்து அதெல்லாம் இல்லாத மாதிரி ஒரு சீசனில் வெளியே போய் வச்சுருக்காங்க. ரெண்டு குரூப்பையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கை கால்களை தண்ணியில் ரெகுலராக நினச்ச ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து அந்த சீசனில் ஒரு ஃப்ளூ சீசனில் சளி பிடிக்க, நார்மல் நம்ம சளி காய்ச்சல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃப்ளூ அது பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதனால் ஒரு சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஜென்ரலாக இந்த மாதிரி இந்த உடம்பு வந்து அந்த கை காலில் தண்ணி பட்டால் என்ன ஆகும், உடம்பு சில்லுன்னு ஆகும். ஸோ அந்த டெம்பரேச்சர் உடம்பு ஏற்றுக்கும். ஆனால் உடம்பு வந்து எக்ஸ்ட்ரா சில்னஸ் அதிகம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம உடம்புல அங்கங்கே முக்கியமான இடங்களில் வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன், அதாவது நம்ம ரத்த குழாய்கள் வந்து சுருங்கும். அந்த ரத்த குழாய்கள் சுருங்கி உங்களுக்கு வந்து உடம்போட டெம்பரேச்சர் வந்து வெளியே போகாமல் பார்த்துக்கும். இந்த மாதிரி நடக்கும் பொழுது ஒருவேளை ஒரு தியரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம மூக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம ரத்த குழாய்களோட வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன் நடக்கும்போது மேபி இப்போ அந்த சீசனில் ஒரு சளி சீசன் பரவிட்டு இருக்குது அப்படின்னா, அப்போ வந்து ஒரு வைரஸ் ஒரு மூக்கில் போய் உக்காந்தா நம்ம சண்டை போடுறதுக்கு என்ன வேணும், வெள்ளை அணுக்கள் வரணும். ஸோ இப்போ நம்ம ரொம்ப உங்களுக்கு இப்போ நீங்கள் தலை குளிச்சுட்டு போகிறீங்க அல்லது உடம்பு சில்லுன்னு இருக்குது, அந்த மாதிரி சமயத்தில் நம்ம டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு உடம்போட டெம்பரேச்சர் குறையாம இருக்குது, இந்த ரத்த குழாய்கள்லாம் சுருங்கி இருக்கும், வேசோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிருக்கும். அப்போ வந்து வெள்ளை அணுக்கள் நிறையா அந்த இடத்துக்கு வர முடியாது. அதனால் ஃபைட் பண்ணுறதுக்கு தேவையான அந்த ஆர்மி அந்த இடத்துக்கு வர முடியாததுனால, ஒரு ஆர்மி ஒரு இடத்துக்கு வரணும் சண்டை போடுறதுக்கு, ரோடெல்லாம் வந்து அடைச்சி கிடக்கு அப்படின்னா எப்படி வர முடியும்? ஸோ அந்த ரத்த குழாய்கள் சுருங்கி இருக்கிறதுனால உங்களுக்கு வெள்ளை அணுக்கள் நிறைய வர முடியாது.
அதனால் உங்களுக்கு வந்து தேவையான இம்யூனிட்டி கிடைக்காதனால மேபி அந்த இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய தன்மை அதிகமாகலாம் அப்படின்னு ஒரு தியரி இருக்குது. ஸோ அப்போ இன்ஃபெக்ஷன் வரத்துக்கான வாய்ப்புமே உங்களுக்கு ரொம்ப ஜில்லுன்னு தலை குளிக்கும்போது இது மாதிரி ஒரு அதிகமாகறதுக்கு ஒரு வாய்ப்பு இதனாலேயாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு மைல்டான ஒரு இது சொல்லப்படுது. ஆனால் ஜென்ரலாக இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அந்தளவுக்கு அப்படி ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிற மாதிரி தெரியல. சரிங்களா? ஏன்னா தலை குளிக்கிறது ரெகுலராக தலை குளிக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் அந்த பழக்கத்தில் இருப்பாங்க. இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி head bath தான் எடுப்பேன். சரிங்களா? 365 நாளுமே. அதனால் எனக்கு எதுவும் பெருசாக அந்த இன்சிடென்ட்ஸ்லாம் மாறுற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் இது ப்ராக்டிக்கலாக இன்னும் டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் பெருசாக இதில் அதிகமாக தெரியலனாலும் அலர்ஜிக் சிம்டம்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி அலர்ஜிக் ரைனைட்டிஸ்னு அடிக்கடி தும்மல் வரவங்க, அலர்ஜிக் சைனசைட்டிஸ் அலர்ஜினால் அடிக்கடி மூக்கடைப்பு, அதனால் தலைவலி, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னொரு வகையான இதில் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அதாவது செலக்டிவ் ஹெட் கூலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த செலக்டிவ் ஹெட் கூலிங்கிறது இப்போ மருத்துவ சிகிச்சையில் வேறு சில பிரச்சனைகளுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதாவது தலையில் அடிப்பட்டவங்க அல்லது பிரெயின் சர்ஜரி பண்ணுறவங்க அவங்களுக்குலாம் அந்த மூளையோட ஃபங்க்ஷன்ஸை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தலைப்பகுதி மட்டும் கொஞ்சம் கூலிங் பண்ணுற மாதிரி சில சிகிச்சையெல்லாம் இப்போ இருக்குதுங்க. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு பண்ணும்போது சில ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிய வந்திருக்குன்னா, அந்த மாதிரி ஹெட் கூலிங் பண்ணும்போது பிரெயின் வந்து ரொம்ப கூலிங் அடையாமல் இருக்கிறதுக்கு உடம்பு சில ப்ரிவென்டிவ் மெக்கானிசம்ஸ் பண்ணுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்கக்கூடிய எத்துமாய்டு அண்ட் ஸ்பீனாய்டு சைனஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இங்கே நமக்கு ஃப்ரான்டல் மேக்ஸிலரி சைனஸ்ன்னு இருக்குது. அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் உள்பகுதியில் எத்துமாய்டு அண்ட் ஸ்பீனாய்டு சைனஸ் இருக்குங்க. அந்த சைனஸோட ஓட்டை அது வந்து மூக்கோட ஒரு பகுதியில் வந்து ட்ரெயின் ஆகும். அந்த சைனஸோட அந்த வழிபாதை அதில் இருக்கக்கூடிய நேசல் மியூக்கோசா அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து இங்கே உங்களுக்கு டெம்பரேச்சர் கோல்ட் ஆகும்போது மேபி நீங்கள் தலை குளிக்கிறீங்களோ அல்லது தலை ரொம்ப ஜில்லுன்னு ஆகும்பொழுது அந்த வழிபாதை மூடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உள்ளே வந்து அந்த செக்ரீஷன் சேர்ந்துக்கும். அதனால் நிறைய பேர் தலை குளிச்சோன்னே எனக்கு பயங்கரமாக தலைபாரம் வருதும்பாங்க. சரிங்களா? இது நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் இன்ஃபெக்ஷன் கிடையாது. தலை குளிக்கும்போது உங்களுக்கு தலைபாரம் அதிகமாகுதுன்னா ப்ராபப்ளி உங்களுக்கு ஆல்ரெடி அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ எத்துமாய்டல் அல்லது ஸ்பீனாய்டல் ஆல்ரெடி உங்களுக்கு அந்த மியூக்கஸ் அதிகமாக சுரக்கூடிய தன்மை, ஆல்ரெடி கொஞ்சம் அந்த ஆஸ்டியம் சொல்லக்கூடிய அந்த வழிப்பாதை கொஞ்சம் பாதி அடைச்ச மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் இந்த சில்னஸ்னால் இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும்போது உங்களுக்கு இன்னும் அந்த வழிப்பாதை மூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அந்த நீர் கோர்த்துக்கிட்டு உங்களுக்கு தலைவலி, அப்புறம் உள்ளுற ஒரு மாதிரி தலைவலி மாதிரி வரும், ஒரு மூக்கு அடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ இந்த ஒரு உணவுனால தான் நிறைய பேத்துக்கு ஒரு தலைவலி மாதிரி அல்லது ஒரு சளி பிடிச்ச மாதிரி வருது. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து அதெல்லாம் ரிலீஸ் ஆகும்போது மறுபடியும் அந்த வழிப்பாதை ஓப்பன் ஆகி உள்ளே கலெக்ட் ஆகிற செக்ரீஷன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து அப்படியே வடிஞ்சு போஸ்ட் நேசல் ட்ரிப்பு மாதிரி வரும். தலை குளிச்சு முடிச்சு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் டெம்பரேச்சர் நார்மல்னு அந்த வழிப்பாதை ஓப்பன் ஆகிடும் இல்லைங்களா, அந்த டெம்பரேச்சர் மாறும்போது அப்போ அப்படியே வடிஞ்சு போகும். அது வந்து நமக்கு வந்து சளி பிடிச்ச மாதிரி போகும். அப்புறம் தொண்டை வழியாக போகும்போது தொண்டை கரகரப்பாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி அலர்ஜி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரியான ரொம்ப ஜில்லுன்னு தலை குளிக்கிறது இந்த மாதிரியான அறிகுறிகளை கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். ஸோ இது ஒரு காரணம். ஸோ இன்ஃபெக்ஷன் பெரிதாக அதுவும் ஒரு வேறு ஒரு ஸ்டடியில் ரேராக சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இன்ஃபெக்ஷன் ப்ராக்டிக்கலாக தலை குளிக்கிறனால அதிகம் ஆகும் அப்படின்னு எனக்கு அந்தளவுக்கு சில தியரி சொன்னாலும் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஆனால் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு மேபி உங்களுக்கு தலை குளிச்சா அந்த அறிகுறிகள் அதிகமாகுதுன்னா பட் ஸ்டில் வரி பண்ணிக்க தேவையில்லை. இது நிரந்தரமான எஃபெக்ட் கிடையாது, இது ஒரு டெம்பரரி எஃபெக்ட் தான். இதுக்காக நீங்கள் தலை குளிக்காமல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மேபி அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்களுக்கு ஒரு அசௌகரியம் வரலாம். அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து அந்த நேசல் மியூக்கஸோட டெம்பரேச்சர் நார்மலானோடனே அது சரியாக போயிடும். ஒரு சிம்பிள் விஷயந்தான். அதனால் தலை குளிச்சா சளி பிடிக்குமானா கிருமி சளி பெருசாக பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு அந்த அறிகுறிகள், இதனால் அலர்ஜி வரலனாலும் அந்த அறிகுறிகள் கொஞ்சம் ஒரு டெம்பரரியாக 1-2 மணி நேரங்கள் அதிகமாகலாம். இந்த பாட்டி சொல்கிற கூற்று ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு லாஜிக்கலான விஷயம்தான் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சிகள் நிரூபணமாயிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நன்றி.